Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? Manase Relax with Ganesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. விக்ரவாண்டி சைடு நான் போயிட்டு இருந்தேங்க. திருத்தணிக்கு ஏழுபடை வீட்டுக்கு வந்து முருகன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி திருத்தணிக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த வழியில் வந்து விக்ரவாண்டி அப்படிங்கிற ஒரு ஏரியா வந்து என் கண்ணில் தென்பட்டுச்சுங்க. விக்ரவாண்டினாலே ஒரு முயற்சியோட ஒரு எழுச்சி பெற்ற ஒரு வீரன், அதாவது நம்ம அரசியல் களத்தில் குதிச்ச நம்ம விஜய் சார் தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. கிட்டத்தட்ட எவ்வளவோ மக்களை திரட்டி அங்கே வந்து அவர் முதல் முதலாக அவரோட கட்சியோட அந்த முழக்கத்தை கர்ஜித்த இடம் தான் இந்த விக்ரவாண்டி. அது எப்படி நம்மளால் மறக்க முடியும்? நம்ம இளைய தளபதி, நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எவ்வளோ ஒரு அருமையான ஒரு செயலை வந்து இங்கே தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. அந்த ஞாபகார்த்தமாக தான் இந்த இடம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ளே இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட அந்த ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் பண்ண ஒரு இடங்க. அந்த ஃப்ளாக் வந்து இன்றைக்குமே வந்து அந்த ஃப்ளாக் இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடம் எவ்வளோ ஒரு பசுமையான ஒரு அழகான இடமா, நம்ம ஃப்ளாக் எவ்வளோ கம்பீரமாக நம்ம விஜய் சாரோட ஃப்ளாக் வந்து ஜொலிக்குது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பச்சை பசேன்னு ஒரு பசுமையான ஒரு வயக்காடு மாதிரி தாங்க இருக்குது அந்த சைடு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரவாண்டியில் விஜய் வந்து முத முதல்ல ஏற்றின அந்த கொடியோட இடத்துல தான் இருக்கோம். அப்போ நம்ம பார்க்குறப்போ எவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ எம்டியாக இருக்குது, எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு. விக்ரவாண்டியில் வந்து
சேலம் வந்து
விஜய் சார் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னைக்குமே வந்து அவங்க நினைவு சின்னமாக வந்து இந்த போர்ட்லாம் வந்து வச்சுருக்காங்க. இப்போ அந்த ஏரியாலாம் பாருங்கள், அந்த கிணறுலாம் சொன்னாங்கல்ல, அந்த கிணத்தோட ஏரியாலாம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இப்போ கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க. மக்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. இந்த சைடு என்ட்ரன்ஸ் போட்டதெல்லாம் வந்து இப்போ ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இப்பயுமே நிறையா பேர் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. அந்த ஏரியாலாம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த ரயில்வே கேட் இருக்குல்ல, அந்த கேட்டு பக்கத்துலலாம் வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. எப்பயுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இதுதான் வந்து நம்ம அங்கே மாநாடு நடந்த ஏரியா. கிட்டத்தட்ட
10 லட்சம் 13 லட்சம் பேர்.
10 லட்சம் 13 லட்சம் பேர் வந்து இந்த இடத்துல நின்றுருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக வந்து அந்த ஏரியாவை இப்போ எவ்வளோ பச்சை பசேன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
நிறைய பேர் வந்து இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
நிறைய மக்கள் வந்து இந்த கொடிக்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அதை ஒரு எவ்வளவோ பேர் கட்சி தொடங்கியிருக்காங்கங்க. நம்ம நாட்டில் முக்குக்கு முக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து எவ்வளவோ பேர் கட்சி தொடங்கியிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ஹீரோவாக இருந்து இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு கட்சியை தொடங்கி அதை வெற்றியை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கிற நம்ம இளைய தளபதி விஜய்க்கு எப்படி ஒரு மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த கொடியோட அந்த கம்பீரத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுதுங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து வேற லெவலில் வந்து நம்ம இளைய தளபதியை லவ் பண்ணியிருக்காங்க, ரசிச்சிருக்காங்க. அவர் படத்தை வந்து மிகவும் வந்து ஆரவாரப்பட்டு பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் உருவாகக்கூடிய அந்த இடத்தோட ஒரு மையக்கல்லான அந்த ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங்கோட இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துட்டு ஒரு தைரியமாக ஒரு சல்யூட் அடிச்சுட்டு விஜய் சாருக்கு ஒரு ஆல் the best சொல்லிட்டு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு சீஃப் மினிஸ்டராக நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த கொடி பறக்குதுங்க. அந்த கொடி பறக்கதை நீங்கள் போடுற அந்த ஓட்டில் தான் ஒரு ஒரு வெற்றியும் அவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பரிசாக தான் இருக்கும். ஜெயிக்கிறாரோ இல்லையோ, ஆனால் அவரோட அந்த உழைப்புக்கும் அந்த வீரத்துக்கும் நம்ம வந்து ஒரு சல்யூட் பண்ணி தான் ஆகணும். ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய் ரசிகர்கள் சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்களோடு பெரிய மனம் இல்லாமல் இந்த இடத்த விட்டு நான் வந்து பயணிச்சேங்க. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற விக்ரவாண்டி இடத்துல இருக்கிற நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங்கோட ஸ்பாட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே நண்பா, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.